வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு கலாக்கந்த் ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ஏழுலேருந்து எட்டு துண்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு லிட்டர் பால்ல இருந்து எடுத்த பன்னீர் வச்சுருக்கேன். இந்த பன்னீர் எப்படி செய்கிறதுன்ற ரெசிபி Akshu Samayal சேனலில் இருக்கும், நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது போக ஒரு லிட்டர் பாலும் தேவைப்படும். ஸோ மொத்தத்தில் பன்னீர் செய்கிறதுக்கு ஒரு லிட்டர் பால், அது போக ஒரு லிட்டர் சாதா பால், மொத்தமாக ரெண்டு லிட்டர் பால் நமக்கு தேவைப்படும். ஒரு நூற்றம்பது கிராம் சர்க்கரை, அதாவது சீனி, ஒரு நாலில் ஒரு டீஸ்பூன், அதாவது கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, மூணுலேருந்து நாலு ஏலக்காவை இல்லைனா பொடிச்சு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற பிஸ்தா பருப்பு மேலாப்பில் அலங்கரிக்கிறதுக்கு. முதல்ல என்ன பண்ண போறோம்னா, அந்த ஒரு லிட்டர் பாலை ஒரு நல்ல விரிஞ்ச பாத்திரத்தில் எடுத்துட்டு இதை வந்து நம்ம சூடாக்க போகிறோம். முதல்ல அது ஒரு கொதி வரட்டும். அது சூடாகிறதுக்குள்ள நான் வந்து ஒரு ட்ரேயை தயார் பண்ணி வைக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் நெய்யோ இல்லைன்னா உப்பு போடாத வெண்ணெயோ சேர்த்து நல்லா அதை க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வச்சிருந்த அந்த ஒரு லிட்டர் பாலில் எடுத்த பன்னீரை சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வந்து கடையில் வாங்குற பன்னீர் கூட யூஸ் பண்ணலாம். அது வந்து ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் தேவைப்படும் கடை பன்னீராக இருந்தால். இப்போது இதை வந்து நான் நல்லா உதுத்து விட்டுக்க போகிறேன். நல்லா க்ரஷ் பண்ணி நல்லா சாஃப்டாக, முடிஞ்சால் நல்லா பெனஞ்சு மிக்சியில் ஒரு அடி அடித்து கூட போடுங்க, நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக வரும். நான் அப்படியே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது மறுபடியும் கொதிக்க ஆரம்பிக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் போட்டுட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் தாராளமாக எடுக்கும். இந்த பால் வந்து நல்லா வத்தி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கு, கொஞ்சம் நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிருக்கு, கலர் மாற ஆரம்பிச்சிருக்கிறது தெரியும் உங்களுக்கு. இதே மாதிரி நீங்கள் சைடில் இழைச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். அதனால நீங்கள் கிண்டிட்டே இருக்கணும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் வந்திருக்குது. ஆனால் இன்னும் ஈரம் இருக்குது. அதனால ஈரம் வத்துறதுக்கு இன்னும் நம்ம இதை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பன்னீர் பால் சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அதனால கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்லா இறுகிருச்சு. ஆனால் இன்னும் லேசாக அந்த ஈரம் சைடில் கொப்பளிக்கிறது தெரியுது. அதனால கூட ஒரு ரெண்டு நிமிஷம் இதை அப்படி வதக்குங்க, நல்லா ட்ரையாக வரணும். நான் பன்னீர் அப்படி சேர்த்ததுனால கொஞ்சம் துரு துருப்பாக இருக்குது. நீங்கள் மிக்சியில் ஒரு அடி அடித்து போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக க்ரீமியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எனக்கு அரை மணி நேரம் பிடிச்சிச்சு இது. இப்போ நல்லா காஞ்சி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த அந்த நூற்றம்பது கிராம் சர்க்கரை அந்த சீனியை சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இந்த சீனி சேர்த்த உடனே அது வந்து இலகி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இலக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால கூட ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த அது மறுபடியும் இறுகி பழைய மாதிரி ட்ரை ஆகிற வரைக்கும் இதை கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஈரம் காஞ்சி நல்லா வந்துருச்சுது. இதில் கடைசியாக நம்ம வச்சிருந்த கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடியையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கடைசியாக ஒரு தடவை நல்லா கிண்டிட்டு நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்சுருந்தோம் இல்லையா பாத்திரம், அதில் வந்து நம்ம கொட்டிக்கலாம். அப்போது ஒட்டாமல் வரும். ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த நெய் தடவுனது. நான் வந்து கம்மியாக இருக்கிறதுனால ஒரு பக்கமாக மட்டும்தான் நெய் தடவி இருந்தேன். அந்த பக்கமாக அதை கொட்டிட்டு நல்லா இதை வந்து ஒரு பக்கமாக தள்ளி விட்டுக்க போகிறேன். தள்ளி விட்டுட்டு அந்த ஸ்பூனை வச்சு நல்லா வந்து நான் தட்டி கொடுக்குறேன். அப்போ தான் அது வந்து நல்லா இறுகி வரும். உடஞ்சி உதிரி உதிரியாக போகாமல் இறுக்கமாக வர்றதுக்காண்டி அதை நல்லா அமுக்கி விட்டுருக்கேன். மேலாப்பில் அந்த பிஸ்தா பருப்பையும் தூவிட்டு கடைசியாக இன்னும் நல்லா கொஞ்சம் மறுபடியும் அதை நல்லா அமுக்கி கொடுக்க போகிறேன். அப்போ தான் அந்த பிஸ்தா பருப்பு வந்து அந்த ஸ்வீட்டோட அந்த சூட்லேயே நல்லா பதியும், இல்லைன்னா உதிரும். நல்லா எவ்வளோ தூரம் அமுக்கி விட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது அந்த சூட்லேயே நல்லா இறுகும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்க அது உதிரி உதிரியாக இருந்துச்சு, அப்படியே விட்டீங்கன்னா அப்படி உதிர்ந்து போயிடும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் இல்லைன்னா நல்லா அரை மணி நேரம் கூட செட் ஆக விடுங்க. அது நல்லா செட் ஆனதுக்கப்புறம் விருப்பப்பட்ட சைஸில் கட் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா கலாக்கந்த் தயார். இது வந்து முழுக்க முழுக்க பாலில் பண்ணதுனாலும் பால்கோவா மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.